உன் அப்பன் சிவன் சொல்கிறேன் கேள். பிள்ளையே, நீ தடுமாறினாலும் தடமாறினாலும் உன் வழித்துணையாக நான் இருக்கும் பொழுது உன் வாழ்வை எதுவும் அசைக்க முடியாது. பிள்ளையே, நீ தடுமாறி விழுந்துவிட்டேன் என்று புலம்புகிறாய். ஒன்றை நினைவில் கொள். உன் தடம் மாறாமல் பல ரூபங்களில் வந்து உன்னை காத்து நிற்பது உனக்கு புரிகிறதா? கண்களை மூடி சிறிது யோசித்துப் பார். தினந்தோறும் உன்னைச் சுற்றியுள்ள மனிதர்கள் மற்றும் பல உருவில் வந்து உனக்கு வழிகாட்டிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீதான் விழிப்பு நிலைக்கு வந்து நான் காட்டும் வழியில் நடக்க வேண்டும். பிள்ளையே, அவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயமுறுத்தினாலும் ஒருமுறை உன் ஆழ் மனதை நீ கேட்டுப்பார். உன்னால் முடியும் என்ற ஒரு சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்தாலும் போதும். உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன் மனதில் இதுவரை மற்றவரின் ஆதிக்கம் இருந்தது. இனி உன்னுடைய ஆதிக்கமே இருக்கும். உன் வாழ்வை மேலே கொண்டுவர ஒரு சிறு துரும்பாக கிடைக்கும் ஒரு உதவியோ, துணையோ, ஆறுதலோ, நம்பிக்கையோ உன்னை மேலே கொண்டு வந்துவிடும். தனி ஒருவனாக இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு வருவாய். இது சாத்தியமாகும். பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஒளியும் வலிமையும் உள்ளது. நீ யாராலும் நிறுத்த முடியாத ஒரு ஒளி. நீ செய்வதற்காக பிறந்த காரியங்களை நீ நிச்சயம் செய்யப் போகிறாய். நீ இன்று எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் நாளை ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கப் போகிறாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு முயற்சிக்கும் என் ஆசீர்வாதம் சேர்ந்து பயணிக்கிறது. பிள்ளையே, நீ எத்தனை திறமை கொண்டாலும் உன்னை முன்னேற ஆசைப்படுபவர்களோடு நீ இல்லையென்றால் வெற்றி அடைய முடியாது. அதனால்தான் நீ யாரோடு இருக்கிறாய் என்பதே முக்கியம். அப்படியேதான் உன் வாழ்க்கை பாதையும் அமையும். உன் பயணம் வெற்றி கொண்ட மனிதர்களோடு இருந்தால் வெற்றியின் பாதை உன் கண்ணுக்கு புலப்படும். அது உன்னோடு இருக்கும் மனிதர்களாக இருக்கலாம், அல்லது இந்த அப்பன் சிவனாகவும் இருக்கலாம். முடிவு உன் கையில். யாரோடு உன் வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்வது என்பது உன்னுடைய விருப்பம். நான் என் அப்பா சிவனோடுதான் என் வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்வேன், அனைத்து வெற்றிகளையும் அடைவேன் என்று நம்பினால் என் வாழ்க்கை பயணம் என் அப்பா சிவனோடுதான் என்று பதிவிடு. உன்னை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்து விட்டாய். உன்னை காப்பது எந்தன் வேலை. உன்னை ஒரு நொடி பொழுதேனும் விட்டு விலகமாட்டேன். பயப்படாமல் இரு. என்னையே கதி என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் முன் நின்று செயலை நன்றாக செய்ய வைப்பேன். கவலைப்படாதே. என்னைத் தவிர இந்த உலகில் வேறொன்றும் உனக்கு தெரியாது. உன்னை புரிந்தவன் நான் மட்டுமே. உன்னை என் இதயத்தில் வைத்துள்ளேன். உன் வாழ்க்கையில் இனி நீ சந்தோஷத்தை மட்டுமே காண இருக்கிறாய். உன்னை காத்து வெற்றி பெற செய்வேன். பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு சவாலாகவே மாறிவிட்டது. உன் தோள்களிலே இருக்கும் சுமையை சற்று இறுக்கி வைத்துவிட்டு உன்னால் கண்ணெறிந்து கூட தூங்க முடியவில்லை என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கை எவ்வளவு சவாலாக இருக்கிறது. ஆனாலும் சற்றுக்கூட சலிக்காமல் உன் சுமையை நீ தாங்கிக் கொள்வதால் உன்னால் மீண்டும் எழ முடிகிறது.
உன் சுமைகளை நான் தாங்குவேன். உன்னிடம் நான் கேட்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இதுவரை உயிர் சுமந்து உன் பிள்ளைகளுக்காக மட்டுமே வாழ்ந்தாய். எதற்காக நீ உயிர் சுமந்து இத்தனை துன்பங்களையும் தாங்குகிறாய் என்பது எனக்கு தெரியும். அதனால் உன் வாழ்வையும் உன் குழந்தைகள் வாழ்வையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு. பிள்ளையே, நீண்ட நாட்களாக சரியாக பிரார்த்திக்க முடியவில்லை என்ற வருத்தத்தில் இருந்தாய். இனி மனதார பிரார்த்தனை செய்து முடிப்பாய். நீ என்னை விட்டு விலகிப் போவது போல் தெரிந்தாலும் நீ விலக முடியாத அளவிற்கு என் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டுள்ளாய். மாற்றங்கள் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். மாற்றம் நடக்கும். அந்த மாற்றம் உன் ஏமாற்றத்திற்கு முடிவாக இருக்கும். அதை நான் நடத்தி தருகிறேன். பொறுமையாக இரு. நீதான் வெல்வாய். நான் வெற்றி அடைய வைப்பேன். உனக்காக ஆறுதலாய் அரவணைப்பாய் பக்கபலமாய் உன் சிவன் இருப்பேன். பயப்படாதே. உன்னுடைய எந்த பிரச்சனையையும் நான் தீர்த்து வைப்பேன் என்று உறுதியாக நம்புகிறாயல்லவா? பிறகு அதைப் பற்றி தினமும் நினைத்துக் கொண்டு இருக்க வேண்டாம். நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கு வெற்றிதான். உன்னைச் சுற்றி புதிய மாற்றங்களை உருவாக்க நீ திட்டமிடுவாய். ஆனால் அதை நீ பொறுமையாக முடிக்க முயற்சித்தால் சரியாக முடிப்பாய். முன்னேறுவதற்கான வாய்ப்பை மட்டும் பேசு. நீ வீழ்ந்ததை பற்றி பேசி நேரத்தை வீணாக்காதே. மற்றவர்கள் உன்னிடம் அதைப் பற்றி பேசினாலும் அதனை தவிர்த்துவிடு. மிக விரைவில் என் அற்புதத்தை காண்பா. இந்த சிவன் ஒளியாக உன் வாழ்வில் நான் வரப்போகிறேன். பலமுறை உன் வாழ்வில் இருளை அகற்றி இருக்கின்றேன். இப்போது மீண்டும் உன் வாழ்வில் இருள் சூழ்ந்து இருப்பதை பார்க்கிறேன். அதை அகற்றுவேன். உன் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை அல்லது தொழில் அல்லது கடன் நீங்க வேண்டும் என பொருளாதாரம் பற்றி இருக்கக்கூடிய அந்த கவலையை நான் நீக்கப் போகிறேன். உன் குடும்பம் கவலையில் இருந்து மீளப் போகிறது. நான் தரும் வாழ்க்கை உனக்கு எல்லையில்லா மகிழ்ச்சியை தரும்.